Yes, come in.
அவன் வந்துட்டான், அவன் வந்துட்டான். ரொம்ப நல்லதா போச்சு. இல்ல, அவங்க ரெண்டு பேரும் வெளிய போறேன்னு சொல்லியிருந்தாங்க, திருப்பி வந்துட்டாங்க.
என்னது?
நல்லதா போச்சு.
ஓஹோ,
சார்.
என்னாச்சு?
ரெண்டு பேரும் ஒண்ணா படுத்துட்டு இருக்காங்க.
ஐயோ,
ஹாய் ரஞ்சோக்கா, சர்ப்ரைஸ். எப்போ வந்தீங்க?
ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆஹா,
மணி இப்ப எட்டு தானே ஆகுது, அதுக்குள்ள தூங்க போயிட்டீங்களா?
எது தூக்கமா? தூங்கலாம் டைம் ஆகும். ஏசியோட குளிர்ல இந்த மாதிரி கட்டி பிடிச்சி தூங்குறது சுகமா இருக்குல்ல, என்ன டார்லிங்?
சரி, நாங்க இப்போ உங்களை டிஸ்டர்ப் பண்ணல. இந்தாங்க உங்களுக்கு ஒரு கிஃப்ட்.
என்னக்கா அது?
எழுந்து பாடுறா, வேற என்ன சொல்றது?
அப்படி எழுந்திருச்சு வர நிலைமையில நாங்க ரெண்டு பேரும் இல்ல.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. நீங்க நீங்க
ஒரு நிமிஷம் நெக்ஸ்ட் சீக்கிரமா எழுந்து வா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். அபிஷியலி இமிடியட்லி.
இப்ப வா, ம்.
ஸ்டூபிட். என்ன சொன்ன? குளிருக்கு கட்டி பிடிச்சு படுத்தா நல்லா இருக்கா? சொல்றதுக்கு வேற எதுவும் கிடைக்கலையா?
அப்போ வாயில வந்தது சொல்லிட்டேன்.
போதும் போதும், நீ நடிச்சதெல்லாம் போதும், எழுந்து ரூமுக்கு போ. ஏன் நைட்டி எப்படிடா போட்ட?
ஏய், நீ தானே சொன்ன உனக்கு வெக்கமாலே ட்ரெஸ் மாத்தணும், அதனால தான் மாத்திக்கிட்டேன். இப்போ நான் ட்ரெஸ் நான் இரு கழட்டி தரேன்.
ஐ
விட, நான் மனச விடுன்றல.
வெட்கமே இல்லாத கழுதை, என்ன பண்ற நீ?
வேணாம் சொன்னா கேளு.
உன்ன ஏய் ரூமை விட்டு வெளியில போடா.
நீ தானே ட்ரெஸ் கேட்ட. இங்க வா.
என்ன பண்றான் பாரு இவன்.
ஆமா ஆமா ஆமா,
என் நைட்டிய போட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் உனக்கு?
முடிஞ்சுதா? ம்.
என்ன கிச்சு அது?
ரஞ்சிக்காவோட gift, made for each other.
அடுத்த விஷயத்தை பத்தி பேசுவோம். நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஓஹோ கிச்சு, எனக்கு கோவம் வருது.
ஓஹோ, உனக்கு கோவம் வருமா? ஆனா நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
அந்த ரிமோட் கொடு, எனக்கு படம் பார்க்கணும்.
ஏய், நீ அந்த படம் ஒன்றும் பார்க்க வேண்டாம்.
ஓஹோ, அவ்வளவு ஆயிடுச்சா? இது என்னோட ரூம், எனக்கு பிடிச்ச படம் தான் நான் பாப்பேன். கொடு.
ஏய், அது ரிமோட்டு கொடு, அது ரிமோட்டை கொடுன்னு.
நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேனே.
ஏய் குடுன்ற. ஏய் குடு. சேஃப் லாக்ல ஒளிச்சிட்டியா? பரவாயில்ல, வேற வழி இருக்கு. உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன்.
Kichu please, I beg you. நல்ல படம்டா, நான் பாத்துக்கிறேனே.
ஆ, அப்படி சாஃப்டா கேளு. இப்போ என்ன, இரு, இந்த பாரு வெள்ளைக்காரோட இங்கிலீஷ் படம்.
சவுண்ட் இல்லையே.
அடச்ச, இது ஒரு டப்பா டிவி.
அது டிவியோட பிரச்சனை இல்லை, டெலிகாஸ்டிங் பிரச்சனை.
எனக்கு டயலாக் கேட்கணும்.
அவ்வளோதானா? நான் சொல்கிறேன் பார், எனக்கு இதில் எல்லா டைலாகும் தெரியும். இந்த மூவியை நான் பத்து வாட்டி பார்த்துட்டேன்.
நானும் பார்த்துருக்கேன்.
அப்படின்னா ஒன்று பண்ணலாம், இந்த படத்தோட ஹீரோ டைலாக்கை நான் சொல்கிறேன், ஹீரோயின் டைலாக்கை நீ சொல்லு. ஓகே?
ஓகே, நான் ரெடி.
உன் பின்னாடி ஒரு நிழல் மாதிரி எப்போ உன் வாழ்க்கையில நான் உன் கூடவே இருப்பேன். ஆனாலும் உன்னோட மனசை புரிஞ்சுக்க சத்தியம் என்னால் முடியல. என் வாழ்க்கையில நீ என்கிட்ட இருந்து பிரிஞ்சு போறியா இல்லை நெருக்கமா வரியான்னு எனக்கு நிச்சயமா தெரியல. அதுக்கான பதிலை நான் கண்டுபிடிக்கணும்.
உன்னோட மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா அதை என்கிட்ட சொல்லாம உனக்கு பதில் கிடைக்காது.
காத்துல ஆடுற ஒரு பூ மாதிரி தான் இப்போ என் மனசு இருக்கு. நான் ஆசைப்பட்ட மாதிரி உன் கூட சேர்ந்து ஒரு சொர்க்கத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன்.
ரஞ்சு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
மெதுவா, கப்பிள்ஸ் நல்லா ரொமான்ஸ் மூட்ல இருக்காங்க, நீங்களே வந்து கேட்டு பாருங்க.
வேற ஒருத்தங்களுக்கு சொந்தமானதை ஆசைப்படுறதா தப்புன்னு மனசு சொன்னாலும் என்னால பின்வாங்க முடியல. என்னோட காதல் உன்னோட தேன் உதட்டுல இருந்து உன் சம்மதத்தோட நான் பிரிச்சு எடுத்துக்கலாமா?
என்ன இது?
நன்றி கெட்டவன், துரோகி, நான் யாருன்னு காட்டுறேன்.
என்னங்க என்ன இதெல்லாம்?
இல்ல, அப்படி இல்ல, இதெல்லாம் வீட்டுல போய் செய்ய வேண்டிய விஷயம் இல்ல. வீணா போனவன். என்ன நடக்குது?
என்ன சார்? ஒண்ணு இல்லையே.
இங்க என்ன பேசுற மாதிரி தேவையில்லாத சத்தம்லாம் வருது?
அதுவா, டிவில சவுண்ட் வரல, அதான் அதுக்கேற்ற மாதிரி நாங்க லிப்சிங் பண்ணி விளையாண்டுக்கிட்டு இருந்தோம்.
டிவிலயா?
ஆமா, அதான்.
ஓகே ஓகே, நான் பயந்தே போயிட்டேன்.
தெரியாது தெரியாது தெரியாது, எதை கேட்டாலும் தெரியாது உனக்கு. வேற என்னதான் தெரியும்?
பாலா அண்ணா, ஏன் இப்படி சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல.
உனக்கு புரியாது, அதான் உன் பிரச்சனையே. உன்கிட்ட சொல்லாம தானே இந்த ட்ரிப்பை பிளான் பண்ணா. எதுக்காக? உனக்கு எது தெரியக்கூடாதுன்னு.
என்ன தெரியக்கூடாதுன்னு?
ஐயோ, நீ ஒரு பைத்தியம் ரஞ்சு. நிறைய வாட்டி உன்கிட்ட சொல்லிருக்கல, அவனோட போக்கு இப்பெல்லாம் சரியில்லைன்னு. இந்த பாண்டிச்சேரியில வச்சு அவனோட திருட்டு தனத்துல கொண்டு வர நான் சில விஷயம் பிளான் பண்ணிருக்கேன். ஆனா நீ என் கூட நிக்கணும். நான் எல்லாத்தையும் பக்காவா பண்ணி முடிக்கிறேன். ச்சே, இந்த பெரியப்பா இன்னும் வரலையே.
என்ன மனோ, என்னாச்சு?
மெதுவா, ரஞ்சு வெளியே இருக்கா. நான் ஒரு விஷயம் சொல்றதுக்காக தான் வந்தேன். அவ வந்ததுனால என்னால உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேச முடியல. நான் ஒரு சின்ன பிளான் பண்ணிருக்கேன்.
என்ன அது?
நீ கொஞ்சம் சீக்கிரமா ரெடியாவு, நம்ம ஒரு அவுட்டிங் போயிட்டு வரலாம். போயிட்டு நைட்ல தான் திரும்ப வருவோம்.
ஐயோ, ரஞ்சு அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா?
அதை ஏதாவது சொல்லி நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். நீ இந்த ட்ரீ ஹவுஸுக்கு போயிருக்கியா?
இல்ல.
மரங்களோட உச்சியில கட்டி இருக்க ஒரு வீடு, அங்கதான் நம்ம தங்க போறோம்.
ஓ,
அப்ப நான் சொன்ன மாதிரி செஞ்சுக்கோ.
ம்
இப்ப கிளம்ப வேண்டாம், நான் ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் கிளம்புனா போதும். ஓகே?
ம்.
நீ இங்க என்ன சுத்திட்டு இருக்க? நான் ரூம்ல உன்னை தேடிட்டு இருந்தேன்.
நீ என்ன எங்கேயும் கிளம்புறியா என்ன?
அவுட்டிங்.
அவுட்டிங்க? யார் கூட?
மனோ கூட தான். ஆ, கொஞ்சம் தூரம் சொன்னாரு. நீ ட்ரீ ஹவுஸ்ல தங்கியிருக்கியா? மரத்தோட உச்சியில வீடு கட்டியிருக்கோம், அங்கதான் நாங்க தங்க போறோம். திரும்பி வரதுக்கு நைட் ஆயிடும்னு சொன்னாரு. ஐயோ, மனோ இப்ப வந்துருவாரு. ரஞ்சி அக்காக்கு தெரியாம போறோம். அக்கா ஏதாவது கேட்டா நீ ஏதாவது சொல்லி மேனேஜ் பண்ணு ப்ளீஸ்.
பண்றேன் பண்றேன், மேனேஜ் தானே பண்றேன்.
ம்
மனசர் கூப்பிட்டோன்னே கிளம்பிடுவேன்.
ஆ ம் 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 போ போ, ஒரு நல்ல பிளானா போட்டு சீக்கிரமா வா.
வெக்கமா இல்லை உனக்கு?
யாரா இது இந்த நேரத்துல கால் பண்ணி இந்த நேரத்துல டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? Hello.
Hello mister Manovendhan, நான் இண்டெக்ஸ் கேபிள்ஸோட எம்டி.
S,
என் பேரு ஜேம்ஸ். நீங்க இப்ப பாண்டிச்சேரியில இருக்கீங்கன்னு உங்க ஸ்டாஃப் ஒருத்தர் எனக்கு சொன்னாரு.
ஆமா, நான் பாண்டிச்சேரியில தான் இருக்கேன்.
நானும் பாண்டிச்சேரியில தான் இருக்கேன். புதுசா ஒன்று ரெண்டு ஆடோட ஆர்டர் பத்தி உங்ககிட்ட நேரில் பேச வேண்டியிருக்கு.
பெரிய ஆர்டர்.
நான் இப்ப வேலையா இருக்கேன். மதிய ஃப்ளைட்ல டெல்லிக்கு போயிடுவேன். அதுக்கு முன்னாடி நான் உங்களை நேரில் பார்க்கணும்.
நானும் கொஞ்சம் பிஸி தான், இன்னைக்கு பார்க்க முடியாது சார்.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. வேற கிளைண்ட்ஸும் வெயிட் பண்றாங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணீங்கன்னா நல்ல லிங்க் போயிடும்.
ஆகட்டும், இன்னைக்கு நான் பிஸி தான். I am sorry.
நீங்க பாண்டிச்சேரியில தான் இருக்கீங்கன்னு மிஸ்டர் நம்பியார் எனக்கு சொன்னாரு. இந்த ஆர்டர் நம்ம கம்பெனிக்கு தான் வரணும்னு அவர் தான் ரெக்வஸ்ட் பண்ணாரு. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு நான் அவருக்கே கால் பண்ணி சொல்லிடுறேன்.
Hello hello.
Yes, hello.
இல்ல, எங்க மீட் பண்ணலாம்?
எங்க பார்க்கணும்னு கேட்குறாரு.
கோபட் டவுன் ஸ்டாச்சுக்கு முன்னாடி பார்க்கலான்னு சொல்ல.
ஆ, அங்க பார்க்கலாம். கோபர்ட் அவென்யூ சர்ச் முன்னாடி பார்க்கலாம். ஓகே, நாங்கள் அங்கே வந்துடுறோம்.
ஆனா நான் உங்களை பார்த்ததே இல்லை, எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
அடையாளம் கண்டுபிடிக்க ஒரு நிமிஷம். அது கண்டுபிடிக்க அடையாளம் கேட்குறாரா? ஆ,
மாம்பழம் மாம்பழம்
அடையாளமா?
ஐயோ, இப்போ என்ன சொல்றது?
ஐயோ
மாம்பழமா? மல்கோவா மாம்பழம் மாம்பழம் வேணுமாமா?
ஆ, அடையாளம் சொல்ற கேளுங்க. ரெண்டு கையிலையும் ஒவ்வொரு மாம்பழம் வச்சுட்டு நின்னா போதும்.
ஓகே. Hello hello. சை, மாம்பழமா? இது என்ன அடையாளம்? இந்த லூசா? நம்பியாரோட ஃப்ரெண்டு தானே, இப்படிதான் இருப்பான். இந்த கிச்சு எங்க போனோம்?
ஐயோ, இவர் எங்க எங்க?
எனக்கு அவசரமா ரெண்டு மாம்பழம் வேணும், எங்க கிடைக்கும்?
நீல மாம்பழமா, செலத்து மாம்பழமா, இல்ல மல்கோவா மாம்பழமா, இல்ல கிளிமூக்கு?
அதெல்லாம் தேவையில்ல, ரெண்டு சாதாரண மாம்பழம் மார்க்கெட்ல போய் வாங்கிட்டு வா சீக்கிரம்.
எதுக்கு சார் இப்ப மாம்பழம்?
ஆ சரிங்க சார்.
மூக்கல வச்சுக்க, சொல்றதை மட்டும் கேளுடா.
அது வலிக்குமே.
Come on quick.
ஆ அங்க இருக்கு.
இது இது அந்த
நமக்கே ஆப் ஆயிடுச்சு.
ஓ, அது நீயே சொல்லிக்கிறிய?
என்னையே எப்ப பாரு குத்த சொல்லு.
மவனம் வச்சுக்கிட்டேன்.
ஆ
Hello sir.
IMAX company.
I don't want.
IMAX கம்ப் பாருங்க, அடையாளம். இங்க இங்க மாம்பழம் அடையாளம்.
சார், இவன் தான் சார், இவன் தான் சார்.
என்னடா அது பாமா?
பாம்பா? இது மாங்கா.
மாங்காயா? குடிக்கியா அவனை?
சார், என்ன சார் பண்றீங்க? மாங்கா வச்சா பாம்பு தூக்கிட்டு போயிருவாங்களா?
கட்டியா?
Sir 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 sir.
என்ன அவுட்டிங் போகாம இங்க தனியா உட்காந்துக்கிட்டு இருக்க? என்னாச்சு, வரேன்னு சொல்லிட்டு அவர் வரலையா என்ன?
வரலன்னா போகட்டும், அதுல உனக்கு என்ன?
ஆமா ஆமா ஆமா, எனக்கு என்ன, அந்த ட்ரீ ஹவுஸ்ல தங்கறதுக்கு ஆசையா இருந்தே அது நடக்காம போச்சேன்னு கேட்டேன். எப்பவுமே மனுஷர் இப்படிதான் சொல்லிட்டு ஏமாத்த வேண்டியது. நம்மளே எங்கேயாவது வெயிட் பண்ண சொல்லிட்டு அவர் எங்கேயாவது கிளம்பி போயிடுவாரு. அப்புறம் அங்க போய் கம்பெனி தர சொல்லி என்கிட்ட வந்து சொல்லுவார்.
எனக்கு யாரோட கம்பெனியும் தேவையில்ல.
ஆனா எனக்கு வேணுமே, தனியா இருந்தா போர் அடிக்கும்ல. சரி வா, நம்ம போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
ம்
வாங்குற கொஞ்சம் சிரிக்கிறியா? என்ன இருந்தாலும் நான் உன்னோட புருஷன் இல்ல. சிரிப்பு வருது, அப்போ கம்பெனிக்கு ரெடின்னு அர்த்தம். வா
ம்.
வா. சார், உங்களை ரூம்ல அங்க இங்கன்னு எங்க தேடுறது?
யாரா அவன்?
உங்க கூட அவுட்டிங் போறதுக்கு அகிலா எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா தெரியுமா?
திரும்ப போயிட்டாளா?
இப்போதான் செம்ம மூட் அவுட் ஆகி இப்போதான் ரூமுக்கு போனான்.
சை, ரஞ்சுக்கு தெரியாம நாங்க ஒரு அவுட்டிங் பிளான் பண்ணோம், எல்லாம் வேஸ்டா போச்சு.
வேஸ்டா போச்சா? எப்படி?
எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சவர் ஆக்கிறதுக்கு தான் வந்திருக்கான அந்த பாலு.
ஓ,
கால் பண்ணி போய் சொல்லி என்ன மாங்காவோட நடு ரோட்ல நிக்க வச்சிட்டேன்டா.
மாங்காவா?
மாங்கா இல்ல, போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டியதாயிடுச்சு.
போலீஸா? ஐயோ, அது எதுக்கு?
அதெல்லாம் ஒரு பெரிய கதை. எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, நாங்க ரகசியமா பிளான் பண்ணது அவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அவனுக்கு என்ன பத்தி தெரியல. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதை முடிக்காம விட மாட்டான். இன்னொரு விஷயத்தை நான் பிளான் பண்ணிருக்கேன், அவன் எப்படி கெடுக்கிறான்னு பார்க்கலாம். நீ என் கூட இருந்தா போதும்.
என்ன சார் பிளானு?
அது ரொம்ப சீக்ரெட், கவனமா கேளு.
ம்,
இன்னைக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு ரூம் எடுத்திருக்கேன். ரூம் நம்பர் நூத்தி நாலு, ஒன் ஜீரோ ஃபோர். நைட்டு ரஞ்சி தூங்கிட்ட அப்புறம் நான் அந்த ரூமுக்கு வந்துருவேன். அதுக்கப்புறம் அகிலாவை போன்ல கூப்பிடுவேன். ம், இதுதான் அந்த ரூமோட சாவி. ஒரு ரூம்ல இருக்க டீ பாய் பக்கத்துல வச்சிரு, கதவை மூடிடாத. நைட்டு நானே வந்து எடுத்துக்கிறேன்.
இந்த சாவியை நீங்களே வச்சிருக்கலாமே.
டீ, இந்த சாவியை பார்த்தா ரஞ்சு என்ன சந்தேகப்படுவாள்ல. ரஞ்சுக்கு தெரிஞ்ச பாலுக்கு தெரியும், பாலுக்கு தெரிஞ்ச கோவிந்தா. நான் போய் அகிலா கிட்ட இந்த பிளான கொஞ்சம் சொல்றேன். She'll be happy.